ஒழுங்கா கையை கும்பிட்டு கண்ணை மூடி உன் மனச முதல்ல கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் இந்த ஒரு ஜெபத்துல நீ ஒரு ஆன்மாவை மேல அனுப்பினா அந்த ஆன்மா கண்டிப்பா உனக்காக விண்ணகத்துல போய் ஜெபிக்கும். அந்த நம்பிக்கையோட கண்ணை மூடி கையை கும்பிட்டு பக்கத்துல பார்த்து சிரிக்காம கண்ணை மூடி எல்லாரும் யாருமே கண்ணை திறக்க கூடாது. உன் பக்கத்துல இருக்கிற யாரையும் நீ பார்க்க வேண்டாம். எல்லாரும் கண்ணை மூடி உன் மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு ஜெபம் சொல்லுவாங்க, அமைதியா கேளு. அப்புறம் ஒரு ஜெபமால சொல்லிட்டு கிளம்பிடலாம். சரியா? பக்கத்துல ஜெபம்.
இறந்தோருக்கான ஜெபம். அளவில்லாத அன்பும் இரக்கம் நிறைந்த இறைவா, நீர் படைத்த ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றீர். எதையும் யாரையும் நீர் நரகத்தில் அழிய விடுவதில்லை. இறந்தோருக்காக ஜெபிப்பதன் வழியாக நிறைவேறு பயன்களை எங்களுக்கு வழங்குகின்றீர். இறந்தோருக்காக ஜெபிக்கும் பழக்கத்தை எங்கள் முன்னோர்களிடம் இருந்து பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்மை மன்றாடுகிறோம். நீர் இரக்கம் நிறைந்த இறைவன், எனவே எங்கள் மன்றாட்டுக்கு கனிவு கூர்ந்து செவிசாய்த்தருளும். எங்கள் குடும்பங்களில் இறந்து அடக்கம் செய்யப்பட்டவர்கள் அனைவருக்கும் நித்திய இளைப்பாற்றியை அளித்தருளும். புண்ணியங்களும் பிறருக்கு நல்லது செய்து மறந்தும் தீமைகள் செய்ததன் விளைவாக எங்கள் குடும்பங்களில் இறந்து போன யாரேனும் உத்திரிக்கும் ஸ்தலத்தில் இருந்தால் அவர்களுக்கும் உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் பாக்கியத்தை தந்தருளும். இறந்து போன விசுவாசிகள் அனைவரின் ஆன்மாவிற்காகவும் நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும். நாங்களும் அவர்களுடன் இணைந்து உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் பாக்கியத்தை பெறும் மட்டும் ஒருவர் மற்றவரை தேற்றிக் கொள்ளவும் வரம் தந்தருளும். உயிர்ப்பும் உயிரும் யானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவன் இறப்பினும் வாழ்வான் என்ற உம் திருமகனின் வார்த்தையின்படி இவ்வுலக வாழ்வில் உம்மை நம்பவும் பிறரை அன்பு செய்யவும் உதவி செய்யவும் ஆற்றல் தாரும். ஆமென். நித்திய இளைப்பாற்றி இவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக. மரித்த அனைத்து நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுவதாக. ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல உலகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.